Action.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹனி பில்டர்ஸ்லேருந்து உங்கள் engineer செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதை நம்ம ஒரு வீடு Construction பண்ணும்போது ஒரு இன்ஜினியரிங் கான்ட்ராக்டரை ஒருத்தரை சூஸ் பண்ணி பண்ணுறதை விட நம்மளே தனியாக ஆட்களை வச்சுட்டு பொருட்கள்லாம் வாங்கி வேலை செய்யும்போது நம்ம வந்து இந்த பட்ஜெட்டில் சேவ் பண்ண முடியும், நம்ம வந்து செலவை குறைக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் பொதுவாக மக்கள் மனதில் இருக்குது. அதனால தான் நிறையா வீடுகள் வந்து அந்த முறையில் கட்டப்படுது. அதில் உண்மையிலேயே என்னென்ன விஷயங்களை நம்ம சேவ் பண்ண முடியும், அதை சேவ் பண்ணுறதுனால நாம் என்னென்ன விஷயங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணுற சூழல் வருது, அதில் அந்த விஷயங்களை நாம் எப்படி வந்து சால்வ் பண்ணலாம், அதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பேசுவோம். முதல் விஷயம், ஒரு பில்டிங்கை வந்து ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட முழுமையாக ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கொடுத்துட்டு பண்ணுறதை விட நம்மளே ஆள் வச்சுட்டு பொருளாக வாங்கி பண்ணினா சேவ் பண்ண முடியுமா அப்படின்னா கரெக்ட், நிச்சயமாக சேவ் பண்ண முடியும். என்ன சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு உதாரணத்துக்கு ஒரு ப்ராஜெக்ட் வேல்யூ எடுத்துகிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு 50 லட்ச ரூபா வேல்யூவில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதா முடிவு பண்ணலாம். 50 lakhs value வந்து அந்த ப்ராஜெக்ட் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு மினிமம் அந்த ஒர்க் பண்ணுற அந்த கான்ட்ராக்டர் அவருக்கு அரவுண்டு 10% வரைக்கும் அதில் ப்ராஃபிட் இருக்கும். அதாவது ஒரு 5 லட்ச ரூபா. இந்த அடிப்படையான காஸ்ட் இல்லாமல் வேறு என்ன நம்ம சேவ் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சா பொருட்கள் வாங்குறதுல நீங்கள் சேவ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த பொருட்களை வந்து முன்னாடியே பிளான் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா, அதாவது அந்த மொத்தம் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறத அனுமானித்து அன்னைக்குள்ள மார்க்கெட் ரேட்டுக்காக அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி முன்னாடியே வந்து பே பண்ணி அதெல்லாம் நம்ம அந்த ரேட்டை வந்து ரீட்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதன் மூலமாக அதில் ஏதாவது நிச்சயமாக வந்து ஒரு மார்ஜினலாக சேவ் பண்ண முடியும். இதை விட முக்கியமான ஒரு அட்வான்டேஜாக வந்து house ஓனர்ஸ் பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அந்த வீடு கட்டுறதுல கிடைக்கக்கூடிய ஒரு சுதந்திரம். கிட்டத்தட்ட நம்ம பட்ஜெட் 50 லட்ச ரூபாவில் நம்ம வந்து ஒரு 7லேருந்து 8 லட்ச ரூபா இதில் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வை நம்ம வச்சுக்கலாம். இதை விட முக்கியமாக house ஓனர்ஸ்க்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டாக நான் நினைக்கிறது அவங்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம். என்ன பொருட்களை வந்து வாங்குறது, எந்த கடையில் வாங்குறது, எங்கே வாங்கினா விலை கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி வாங்குறது. அப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற பொருளாதார சூழலுக்கு தகுந்த மாதிரி வேலையை வந்து துரிதப்படுத்துகிறதோ இல்லை வந்து டிலே பண்ணி பண்ணுறதோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணம் நம்ம பில்டிங்குக்கு போடுற காசு முழுமையாக இங்கே தான் போகுது, இந்தந்த வேலையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்களால என்ஷூர் பண்ண முடியுது, உறுதிப்படுத்திக்க முடியுது.
ஸோ இந்த அடிப்படை காரணங்களுக்காக பெரும்பாலும் வந்து ஒரு இன்ஜினியரிங் கான்ட்ராக்டர் மாதிரி இல்லாமல் வேலையை வந்து அவங்களே ஆட்களை வச்சு மேனேஜ் பண்ணலாம், பொருட்களை வாங்கி கொடுத்து மேனேஜ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அவங்க மனசில் எப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா, பொதுவாக ஒரு 50 லட்ச ரூபா வேல்யூனா நம்ம அதில் ஒரு குறைஞ்சது ஒரு 20% வந்து சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அவங்க பார்க்குற சில உதாரணங்களும் அதுக்கு தகுந்த மாதிரியான இந்த சிந்தனைக்கு உரமூட்டக்கூடியதாக இருக்குது. சில நண்பர்கள் வந்து காஸ்ட் கம்மியாக பண்ணி முடிக்கிறத பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில நண்பர்கள் வந்து ஒரு டோட்டல் contract இல் கொடுத்துட்டு அந்த வேலை சுமூகமாக முடியாமல் அவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறதன் மூலமாக இதை எப்படி நம்ம தவிர்க்கலாம், நம்மளே நம்மக்கிட்ட ஹோல்டு எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவுலையும் ஒரு எண்ணத்துலையும் அவங்க இந்த டிசிஷனுக்கு போகிறாங்க. பண ரீதியாக இந்த விஷயத்தை பார்க்குறத தாண்டி வேலை வந்து முடியக்கூடிய காலகட்டம், அப்புறம் வந்து அந்த நம்ம கட்டக்கூடிய வீட்டோடைய தரம், குவாலிட்டி, இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் நாம் இந்த விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். டைம் ஃப்ரேம் பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை பொறுத்து, வேலை ஆட்களுடைய அவைலபிலிட்டியை பொறுத்து துரிதப்படுத்த முடியும். ஒரு கான்ட்ராக்டர்ட்ட அந்த வேலையை கொடுக்கும்போது அவங்க அந்த வேலையை துரிதப்படுத்துகிறதோ இல்லை தாமதப்படுத்துகிறதோ பல காரணங்கள்னால அது வந்து ஒரு வேரியபிள் ஃபேக்டராக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம house ஓனரே வந்து அதை எடுத்து செய்யும்போது ஒரு ஒரு வேலையும் என்ன தர கட்டுப்பாடு அடிப்படையில் நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும், அந்த குவாலிட்டி விஷயங்கள் ஒன்று ஒன்றுக்கும் என்னென்ன அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு முழுமையான ஒரு நாலெட்ஜ் வந்து இருக்காது. இது நம்ம அனுபவத்தில் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி கேட்குறது, நம்ம இந்த வீடியோஸ் பார்க்குறது, இந்த மாதிரி புற தகவல்களை கேட்டு நாம் வந்து இதை அப்ளை பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேலை செஞ்சு நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த லேபர் கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய எக்ஸ்போஷர் என்ன, அவங்களுடைய குவாலிட்டி அப்ரோச் என்ன, எதெல்லாம் சரியாக இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் தான் இந்த வீட்டோடைய தரம் அமையுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு முறையிலையும் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் நாம் வந்து அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த bees மாடல் வந்து நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ப்ராஜெக்ட்ஸ் அந்த முறையில் பண்ணுறோம். இதில் வந்து மெயினான அட்வான்டேஜ் நம்ம முன்னாடி வீடியோக்களில் சொன்னபடி மெயினாக வீடு கட்டக்கூடியவங்களுக்கு அந்த சுதந்திரம், அந்த ஹோல்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. அவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட்டு எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் அந்த ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆகிருக்கிற பணம், அதை பற்றின முழுமையான தெளிவு, பணம் வந்து செலவு பண்ணுறது, பண்ண வேண்டியது, பண்ண போகிறது, எவ்வளோ பண்ணலாம், எப்படி பண்ணலாங்கிறதுக்கான ஒரு பிடிமானம், ஒரு சுதந்திரம்னு சொல்லலாம். அந்த அந்த ஃப்ரீடம் வந்து அவங்க கையில் முழுமையாக இருக்கணுங்கிறது தான் அடிப்படை. மற்றபடி ஒரு வேலை செய்கிறதுனால அந்த பில்டிங் கான்ட்ராக்டருக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்கணுமோ அதை அவங்களுக்கு கொடுத்துட்டு வேலையை தரமாக நேரத்தில் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜாக நான் பார்க்குற விஷயம் மெயினாக பணம் அடிப்படையில் ஒரு ப்ராஜெக்ட் வந்து எவ்வளோ ஊரில் நம்ம பண்ண முடியுங்கிறத ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி முதல்ல நம்ம கொடுத்துட்டு சின்ன சின்ன விஷயங்களில் எப்படி நம்ம காஸ்ட்டு சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு ப்ராஜெக்டில் பண்ணினோம், ஸ்டீல் வந்து முன்னாடியே என்ன பிராண்ட் ஆஃப் ஸ்டீல்னு முடிவு பண்ணிட்டோம். என்டையர் ப்ராஜெக்ட்டுக்கு அதோடைய தேவை எவ்வளவு அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டோம். ஒரு வெண்டரை ஐடென்டிஃபை பண்ணி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு முழுக்க நீங்களே இந்த பொருள் சப்ளை பண்ணுங்கள், இன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்னவோ அதில் வந்து ஒரு 80% உங்களுக்கு நாங்கள் பே பண்ணுறோம், எங்களுக்கு பொருட்கள் தேவையான இன்ஸ்டால்மெண்ட்டில் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். லேட்டராக அந்த பொருளுடைய விலை ஏறினாலும் அது இந்த பேசிக் காஸ்ட்லேயே இன்றைக்கி அக்ரி பண்ணுற காஸ்ட்லேயே கொடுங்க, இந்த விலை ஏற்றம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளோட விலையை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நாம் நம்ம வீட்டுக்கு தேவையான மற்ற வெவ்வேறு பொருட்களை நாம் வந்து பல்காக எடுக்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ டைலோ இல்லை வந்து ஒரு ஸ்விட்சஸோ வயர்ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையுமே கூட நாம் எவ்வளவு மொத்த குவான்டிட்டி தேவை அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி எடுத்துட்டு குவான்டிட்டி எடுத்துட்டு என்ன பிராண்டுன்னு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதோடைய டீலர் யார், மெயின் டீலர் யார் அப்படிங்கிறத அந்த கம்பெனியோட வெப்சைட்டில் போயிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட நம்ம வாங்குறது பெட்ரு. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம வந்து டூப்ளிகேட் இல்லாமல் அந்த ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸை வாங்க முடியும். ஸோ அந்த டீலரை நம்ம அப்ரோச் பண்ணி எனக்கு இந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ, இவ்வளோ குவான்டிட்டி, எனக்கு என்ன பெட்டர் ப்ரைஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை நம்ம 2-3 டீலர்ஸ்ட்டை பேசி எங்கே பெட்டர் ஆப்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ஓவரால் பட்ஜெட் வந்து ஒரு 50 lakhs வருது அப்படின்னா இதில் இந்த பொருட்களுடைய விலை வந்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு 60% காஸ்ட் வரும். லேபர் காம்பனண்ட் வந்து ஒரு 40% வரும். இப்போ பொருட்களுடைய விலை வந்து இந்த 60%-ல் நாம் எந்த அளவுக்கு நம்ம சேவ் பண்ண முடியும், ஒரு 10-15% வரைக்கும் நாம் மிச்சப்படுத்த முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். லேபர் டீம் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளே மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது நம்ம பொருட்கள் வாங்கி கொடுத்து நம்மளே ஒரு ஆட்களை வச்சு மேனேஜ் பண்ணுறோம்னா அவங்க நம்மக்கிட்ட அக்ரி பண்ணுற காஸ்ட் என்ன, அந்த பட்ஜெட், அவங்களுக்கு லேபர் காஸ்ட் என்ன, லேபர் எவ்வளோ ஃபீ அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அந்த காஸ்ட்லேயே அவங்க ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறாங்களா, இல்லை வேலை நடந்துட்டு இருக்கும்போது வந்து இந்த வேலை வரும் இது வராது அப்படிங்கிற சின்ன சின்ன வேரியேஷன்ஸ்லாம் அந்த வேலை நடக்கும்போது தான் நமக்கு தெரியும். அந்த மாதிரியான வித்தியாசங்கள் இல்லாமல் நாம் என்ன விஷயம் அக்ரி பண்ணிட்டு அந்த வேலையை ஆரம்பிக்கிறோமோ அதுலேயே நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியுதா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ அதை வந்து நாம் இந்த முறையில் சால்வ் பண்ணுறோம். அதை இனிஷியலாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த காஸ்ட்லேயே அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணுறதை நாம் உறுதிப்படுத்துகிறோம். குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமில் வேலையை முடிக்கிறது, குறிப்பிட்ட பட்ஜெட்டில் நம்ம பிளான் பண்ணதில் கண்ட்ரோல் பண்ணுறது, கூடுதலாக அதில் ஒன்று ஒன்றுலையும் சேவ் பண்ணுற விஷயங்களை தாண்டி தரமாக ஒரு ஒரு வேலையையும் நம்ம என்ஷூர் பண்ணுறோம் இந்த முறையில். ஸோ உங்களுடைய கனவுல அந்த வீடு வந்து இப்போ எந்த இடத்துல இருக்குது? பேப்பரில் இருக்குதா, இல்லை மைண்டில் இருக்கா, இல்லை வந்து Construction ஆரம்பிச்சிட்டிங்களா? எப்படி இருந்தாலும் அது சிறப்பாக வர வாழ்த்துக்கள். நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த முறை என்ன, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறதுல உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் you can reach us, we can discuss. இந்த முறையை நம்ம தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் இப்போதைக்கு நம்மளால் சர்வீஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுற இடங்களில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், we can discuss. Thank you so much for வாட்சிங் the video. Thank you.